Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன பார்க்க போகிறோன்னா, 2025 ஆண்டு உடைய கடைசி கடைசி என கடைசி மாதத்தில் கடைசி 10 நாட்களில் அடியெடுத்து வைக்க போகிறோம். கடைசியாக 10 நாட்கள் இந்த ஆண்டில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் ராசி பலனாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க, உங்களுக்கு ஆண்டுடைய கடைசி நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எப்பயுமே ஆண்டு கடைசியாக தான் கிரகங்களால் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாற்றங்கள் சில நேரம் அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில நேரம் ஆபத்தாக இருக்கலாம். அந்த மாற்றம் எப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அப்போ தான் புதிய ஆண்டு நமக்கு புதிய தொடக்கமாக அமையும். இல்லைனா இந்த ஆண்டுடைய கடைசியில் ஏற்படக்கூடிய நஷ்டம் நம்மளுக்கு வரக்கூடிய ஆண்டு தொடரும். அது தொடராமல் இருக்கணும்னா ஆண்டுடைய கடைசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் 2025 ஆண்டுடைய கடைசி நாட்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கிரகங்கள் மூலிமா சொல்ல போகிறேன். ஸோ கிரகங்கள் மூலிமா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் ஆண்டுடைய கடைசியில் நீங்கள் ஒரு பரிகாரம் வந்து செய்யும்போது அந்த பரிகாரம் உங்களுக்கு புதிய ஆண்டில் உங்களுக்கு புதிய நல்ல தொடக்கத்தை பாசிட்டிவாக கொடுக்கும். ஸோ பாசிட்டிவாக ஒரு தொடக்கத்தை கொடுக்க ஆண்டுடைய கடைசியாக நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெற முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த ஆண்டில் கடைசியாக எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் கடைசியாக கிரகங்கள் இப்படி தான் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ தெகிரிய வீரியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கடைசியாக கிரகநிலைகள் 2025 ஆண்டில் அமைகிறது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்குமோ அது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உலக அனுபவ ஞானமுடைய ரிஷப ராசினருக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. இந்த மாதம் கடைசியாக ஆண்டில் எதிலும் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறைந்து ஈஸியான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வீண் வாக்குவாதங்கள் மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது.
அப்போ தான் எதிர்பாராத செலவு உண்டாகிறத சமாளிக்க முடியும். அப்புறம் உடற்சோர்வு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் தாமதப்படும். ஆனால் திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். ஆண்டுடைய கடைசியாக திருமண முயற்சியில் ஈடுபடலாம். அதுக்கப்புறமேட்டு தொழில் வியாபாரம் தொடர்பாக காரியங்களில் நீங்கள் எதிர்பாராத தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கும். அதனால் பொறுமையாக கையாளணும். பணவரவு இல்லைனா குறையும். ஸோ கவனமாக கையாண்டிங்கன்னா பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கூட வந்து சேரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகள்லாம் அனுசரித்து செல்வது இந்த டைம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் அலுவலக தொடர்பான பணிகள் தாமதப்படும். ஸோ எதிலுமே கவனம் தேவை என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக இந்த நாட்கள் இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை கடைசியாக தவிர்த்து சாதாரணமாக பேசுவது நல்லது. அப்போ தான் ஆண்டுடைய கடைசி வாழ்க்கை துணையோடு இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்களுடைய வருகையே இருக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டாமல் மட்டும் இருக்கக்கூடாது. பெண்களுக்கு கூட வீண் வாக்குவாதங்களை நீங்கள் இந்த நாட்களில் தவிர்ப்பது நல்லது. உங்கள் கடும் முயற்சிகளால் பலன் தரக்கூடிய அளவுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அந்த செலவுகள் அதிகரிக்கும் போது அந்த கடும் முயற்சிகளை விட்டு விடுவது நல்லது. ஸோ பெண்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக இப்படி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு கவனம் தேவை. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும், இல்லைனா எதிர்பார்த்த வாய்ப்புகள் வராது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறிய வேலையும் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அந்த உழைக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் எதை பற்றி யோசிக்காமல் உழைங்க. அதுக்கான பலன் இந்த ஆண்டில் கடைசியாக உங்களுக்கு கிடைத்துரும். அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்தணும். மேற்படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக உண்டாகும் போது அதை நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். கல்விக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும், வெற்றி வாகையும் சூடுவீங்க. ஸோ ஆண்டுடைய கடைசியாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கார்த்திகையில் பிறந்த 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்க அந்த ஆண்டவன் உறுதுணையாக இந்த ஆண்டில் கடைசி நாட்களில் இருக்க போகிறாங்க.
ஸோ வெற்றி உங்களுக்கு தான். அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றி தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பவும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து ஆண்டுடைய கடைசி நாட்கள் கவனமாக செயல்படுங்க. அப்புறம் மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டுடைய கடைசி நாட்கள் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படி நடந்து விடுங்கிற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அந்த நம்பிக்கைக்கே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஆண்டுடைய கடைசி எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டு சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ இந்த ஆண்டு கடைசி நாட்கள் கஷ்டங்கள் தீர இது மார்கழிங்கிறதுனால ஒரு வெள்ளிக்கிழமை பார்த்து இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு செம்மையாக மாறும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். தெய்வ வழிபாட்டிற்குவே பிறந்திருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு சக்தி பல மடங்கு அதிகம். இந்த மாதத்தில் கோவிலுக்கு சென்று என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது வெகு விரைவில் பலிக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் ஆண்டுடைய மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோவிலுக்கு போகும்போது இந்த ஒரு பொருளை கையோடு எடுத்து போங்க. அதை சுவாமியின் பாதத்தில் வைத்து பூஜை செய்யுங்க. மீண்டும் அந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வைத்தால் அந்த தெய்வம் உங்களோடு வந்து வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ மார்கழி வெள்ளியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை நடக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்வது உங்கள் ராசிக்கு மிக மிக சிறப்பு. கோவிலுக்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய அந்த பொருள் என்னென்னா 1 ரூபாய் நாணயம். ஸோ காலையில் வீட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்ற வேண்டும். மார்கழியில் வெள்ளியில் இதை செய்வதால் வீட்டில் நிச்சயம் சுபிட்சந்தா. அடுத்து பூஜையில் விளக்கேற்றி வைத்து விட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து சுருட்டி முடிச்சு போட்டு உங்கள் குலதெய்வத்தையும் எடுத்து பூஜையில் வைங்க. 5 நிமிடம் கண்களை மூடி உங்களுடைய கோரிக்கை இறைவனிடம் சொல்லுங்க. பிறகு இந்த முடிச்சை அப்படியே கொண்டு செல்லுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை நடக்கிறதுன்னு பாருங்க. அந்த கோவிலுக்கு சென்று இந்த முடிச்ச குருக்களிடம் கொடுத்து இறைவனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து தரும்படி சொல்லுங்க. உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. பிறகு வழிபாட்டை முடித்துவிட்டு வீடு திரும்பும்போது இந்த முடிச்ச இறைவன் பாதத்திலிருந்து திரும்பவும் பெற்றுக்கொள்ளுங்க. முடிச்ச கையில் வைத்துக்கொண்டு கோயிலை 3 முறை வலம் வந்து நேராக வீட்டுக்கு வந்து இதை உங்கள் வீட்டு பீரோவிலோ அல்லது பூஜை அறையிலையோ பத்திரப்படுத்தி வைங்க. நிச்சயம் நீங்கள் வேண்டி வழிபாடு செய்த அந்த தெய்வம் உங்கள் கூடவே வரும். சிவன், அம்மன், பெருமாள் இப்படி எந்த கோவிலில் வேண்டும் என்றாலும் இந்த முடிச்சை வைத்து எடுக்கலாம். முருகர் கோவில், பிள்ளையார் கோவிலில் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் சூரிய உதயத்திற்கு முன்பு நான் சொன்ன அத்தனை விஷயங்களை செய்து முடித்திருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்கள் செய்தீங்கன்னா வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு கோரிக்கை நிறைவேறும். என்ன நினைத்து இந்த முடிச்சை நீங்கள் கட்டி வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேற சீக்கிரம் ஆண்டவன் உறுதுணையாக இருப்பார். திருமண தடை விலக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, வேலை கிடைக்க, கடன் சும குறைய, வருமானம் அதிகரிக்க, இந்த மாதிரி என்ன வேண்டுதல் வேணாலும் வைத்துக்கொள்ளலாம். அது உங்கள் தகுதிக்கேற்ற வேண்டுதலாக இருக்கணும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இந்த காணிக்கை கொண்டு போய் குலதெய்வ கோவிலில் செலுத்திவிட்டு வந்துவிடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். இந்த எளிமையான ஆண்டுடைய கடைசி நாட்களில் இந்த பரிகாரம் செய்பவர்களுக்கு நிச்சயம் பல மடங்கு பலன் புதிய ஆண்டில் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் பரிகாரங்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.